இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான ஜோதிடத்தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய நாட்கள் பயங்கரமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா, செப்டம்பர் மாதம் நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம் தான். செப்டம்பர் மாதம் கடைசின்னு வரக்கூடிய டைமில் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவமானது அரங்கேறியது. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, மிக மிக எச்சரிக்கையான அமாவாசையானது வந்தது. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு முழுசாக நிறைஞ்ச மகாலயபட்ச அமாவாசை. அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமும் நடந்தது. சூரிய கிரகணம் நடந்த அன்னைக்கே அமாவாசையும் இருந்ததுனால சூத காலமானது உருவாயிருக்கு. இந்த சூத காலத்தினால அடுத்த சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மீனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாட்களில் அமாவாசையிலே ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் செய்திருக்கணும். அது செய்யலைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இனி நீங்கள் வந்து செய்யுங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சூப்பராக தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி நான் சொன்ன இந்த பரிகாரம் அமாவாசை நாள்லே செய்திருக்கணும். அப்படி செய்யாதவங்க இப்போ செய்யுங்க. இப்போ செய்தாலும் அமாவாசை நாளில் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி இந்த நாட்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையுடைய மகாலயபட்ச நாட்கள். அமாவாசை முடிந்தும் மகாலயபட்சம் இருக்கிறதுனால அமாவாசையில் திதி கொடுப்பது போல் இப்போ திதி கொடுப்பது நல்லது. குறிப்பாக இனி நாட்கள் வந்து அசைவம் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். அப்போ தான் முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். இல்லைனா முன்னோர்கள் ஆசி கிடைக்காது. நம்மளுடைய இந்து தர்மத்தின்படி அமாவாசைக்கு அதிக முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. பொதுவாக அமாவாசைங்கிறது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் கருதப்படுது. ஸோ அதனால தான் வந்து இந்து நாட்காட்டியில் அமாவாசைங்கிறது கணிசமான முக்கியத்துவம் இன்றளவும் பெறப்படுது. இந்த குறிப்பிட்ட நாளில் முன்னோர்களை போற்றுவதற்கு, நினைவு கூறுவதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட நேரமாகவும் பார்க்கப்படுது.
இந்த நாளில் உங்களால் செய்ய முடியாத விஷயங்களை இனி நாட்கள் புனித சடங்குகள், பிரார்த்தனைகள் வந்து செய்யுங்க. குறிப்பாக உங்கள் முன்னோர்களை திருப்திப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உணவுகளை செய்து படைக்கணும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் கண்டிப்பாக அன்னதானம் அவங்க பேரை சொல்லி செய்வது நல்லது. அமாவாசையில் செய்ய முடியாததை இனி நாட்கள் முன்னோர்கள் உங்கள் சந்ததியினருக்கு செழிப்பு, வழிகாட்டுதல், பாதுகாப்பை வழங்குவதற்காக இதை பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஆக்சுவலி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கரை, குளக்கரையில் தர்ப்பணம், பிண்டம் ஆகிய சடங்குகள் வந்து செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட முன்னோர்களை நீங்கள் நினைவு கூறி அவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சில விஷயங்களை செய்யும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களை மதிக்கிற மாதிரி ஒரு இது மாதிரி இருக்குது. அவர்களுடைய ஆசைகள் பெற இந்த ஒரு இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால வீடுகளில் இணுக்கமான சூழ்நிலைலாம் உருவாகும். முன்னோர்கள் வகையில் உங்களுக்கு நிம்மதி இருப்பதை உறுதி செய்து இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல கடமைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். அதாவது நல்ல ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து அன்னதானம் தான் இந்த டைம் பண்ணணும். என்ன செய்கிறீங்களோ இல்லையோ அன்னதானம் கண்டிப்பாக வந்து செய்யணும். அதனால் குடும்பத்தில் உங்கள் மூதியார்களிடமிருந்து வரக்கூடிய எந்த ஒரு துர்துஷ்டத்திலிருந்தும் பாதுகாக்க அந்த அன்னதானம் உங்களுக்கு உதவும். ஸோ ஆசீர்வாதங்களை பெற முடியும். இது நம்பப்படுது. அதனால் கண்டிப்பாக வந்து இதை செய்யுங்க. அமாவாசை நாட்களில் தான் செய்யணுங்கிறது கிடையாது. புரட்டாசியில் எல்லா நாளுமே அமாவாசை தான். அதனால் இந்த நாட்களை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி மூன்று அமாவாசை மட்டும் ரொம்ப முக்கிய அமாவாசை. தை, ஆடி, அப்புறம் புரட்டாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசை. இந்த அமாவாசைகள்லாம் முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஆக்சுவலி இந்த சிறப்பு நாட்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மெயினாக வந்து இன்னொன்று செய்ய வேண்டியது என்னென்னா, பதினோரு பேருக்கு பதினோரு வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் கொடுக்கறது. அந்த பதினோரு வகை தானம் தான் உங்களுக்கு பெரிய தலையெழுத்தை மாற்றும். அதனால் பதினோரு தானங்கள் பண்ணி கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த தானம் செய்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய பத்து நாட்களுக்கு நடந்துக்குங்க. மீனம் ராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மீனம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்தவர்கள் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் நினைத்தது தான் சரி என்று திடமான நம்பிக்கையோடு எதையும் செய்யக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எதிலுமே ஒரு சாதகமான நிலையானது காணப்படும். எல்லா நன்மைகளும் எல்லா வகையிலையும் உங்களுக்கு உண்டாகும். பணவரவு மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். வாக்கு வன்மையானது உங்களுக்கு பயங்கரமாக ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. இந்த மாதிரி அதிசயம்லாம் வந்து இனி நடக்கும். புதிய நண்பர்கள்லாம் புதிய வகையில் உங்களுக்கு கிடைப்பாங்க. இதுவும் உங்களுக்கு இந்த டைம் உண்டாகும். தொலை தூரத்தில் இருந்து எல்லாமே நல்ல தாள்களாக வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கிறது காணப்படும். லாபம் மெயினாக வந்து உங்களுக்கு கூடும். பழைய பாக்கிகள் எல்லாமே வந்து வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவது உறுதியாக இருக்குது. பணியாளர்கள் மூலம் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திறமையாக எதையும் செய்தீங்கன்னா முடித்து பாராட்டு பெறுவீங்க. கௌரவம் உங்களுக்கு இருந்த இடத்துல இருந்தே கூடும். நிலுவைத் தொகையெல்லாம் ஈஸியாக வந்து சேரும். பதவி உயர்வு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கிடைக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு வகையான குதூகலம் உண்டாகும். நீங்கள் வாகனம் வாங்குறது அல்லது புதுப்பிக்கிறது இந்த பணியில் ஈடுபடலாம். அதனால் பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் கூட சுபகாரியங்கள் தடையே இல்லாமல் நடைபெறும். மெயினாக மீனம் ராசிக்கார பெண்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளுக்கு இந்த டைம் மதிப்பு கூடும். தொலைதூர தோள்கள் எல்லாமே நல்ல தோள்களாக வரும். மெயினாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. மாணவர்களுக்கு கூட கல்வியில் திறமையானது அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மனதில் மட்டும் ஒரு தைரியம் உங்களுக்கு கூடும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி பல மாற்றங்கள் உருவாக போகுது. இந்த டைம் நீங்கள் பரிகாரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மட்டும் செய்யுங்க. இனி வரக்கூடிய வியாழக்கிழமை ஏதாவது ஒரு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. அப்படி இல்லைன்னா வயதானவர்களுக்கு உதவிகள் செய்யுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே எல்லா நன்மைகளையும் பெற முடியும். செல்வ சேர்க்கை உண்டாகும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரம் வந்து மீனம் ராசிக்காரங்க செய்திடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக அளவு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுங்க. பொய்கள் சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாம். மீறி மாட்டிக்கிட்டிங்கன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த தவறையும் செய்யாதீங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு மாதத்துக்கான ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.